நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி ஸ்ரீ சிராவெட்டி ஐயனார் கோயில். இது எங்கே இருக்குது அதானே கேட்குறீங்க. வாங்க காணொளிக்குள் போகலாம். சிராவெட்டி ஐயனார் ஆலயம் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mayiladuthurai மாவட்டம் பூம்புகார் அருகே தருமகுளத்திலிருந்து வடக்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் மரங்கள் சூழ்ந்த இந்த வனத்தில் கிழக்கு நோக்கிய வாயிலை உடைய இந்த ஆலயம் அமைந்துள்ளது. அதுக்கு முன்னாடி ஐயனார்னா யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ayyanar என்பவர் தமிழ்நாட்டு கிராமப்புற காவல் தெய்வம். பழங்காலம் முதலே இந்த ayyanar வழிபாடு என்பது இருந்துள்ளது. இந்து மதத்தில் கூறப்படுகின்ற இந்த ஐயப்பன் தான் ayyanar அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பார்க்குறதுக்கு எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா, கம்பீரமான தோற்றமுடையவராக இருப்பார். கையில் வந்து செண்டாயுதம் வச்சுருப்பார், அரிவாள் வச்சுருப்பார். அதே மாதிரி பூரணை புஷ்கனை அப்படிங்கிற தேவிமார்கள் இருப்பாங்க. சில இடங்களில் இவர் வந்து தனித்தும் இருப்பார். இவர் கோயிலில் பார்த்திங்கன்னா பெரிய அளவிலான அந்த குதிரை, யானை மற்றும் நாயுடைய சிலைகள்லாம் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவருடைய கோயில்களில் அந்த இவர் வந்து குதிரை மீது அமர்ந்த வண்ணமும் இருப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா யானை மீது அமர்ந்த வண்ணமும் வந்து இருப்பார். இப்போ இந்த இதில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், இந்த காணொலியில், அதாவது சிராவெட்டி ஐயனாருடைய ஆலயம். இதில் வந்து இந்த யானையுடைய அந்த வாகனம், யானை வாகனம் இருக்குது பாருங்கள், அது தெரியும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இந்த பெரும்பாலும் ayyanar கோயில்லாம் பார்த்தோன்னா எல்லாமும் காட்டு பகுதியில் தான் இருக்கும். அதாவது சப்தமில்லாத இடங்களில் தான் இந்த கோயில் வந்து அமைந்திருக்கும். பெரும்பாலுமே அப்படி தான் இருக்கும். இப்போ இந்த சிராவெட்டி ஐயனாருடைய கதையை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முற்காலத்தில் இந்த பகுதி பார்த்திங்கன்னா அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டிருந்திருக்கு. அப்போ வந்து மரம் வெட்டும் தொழில் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த நிலையில் மரங்களை விறகாக வெட்டுறதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சிட்டு வந்திருக்காரு ஒருத்தர். அப்போ ஒரு நாள் மரங்களை வெட்டி சிறு சிறு துண்டுகளாக்கி விட்டு வீட்டுக்கு போயிட்டார். மறுநாள் வந்து பார்க்குறாரு. அப்போ அந்த விறகிற்காக அந்த வெட்டப்பட்ட சிறு துண்டுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உயிருள்ள மரமாக துளிர்த்து இருந்திருக்கு. அன்னைக்கு இரவே என்ன பண்ணியிருக்காருன்னா, ayyanar அவருடைய கனவுல வந்திருக்கார். கனவுல வந்து அவர்கிட்ட பேசியிருக்கார். என்ன பேசியிருக்காருன்னா, உயிர் பெற்ற அந்த மரத்தில் நான் இருக்கிறேன், இங்கு எனக்கு வந்து ஒரு கோயில் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த மரம் வெட்டும் நபரிடம் அவர் வந்து சொல்லியிருக்கார். உடனே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மரம் வெட்டுபவர் கிராம மக்கள்கிட்ட மறுநாள் காலையிலே போயிட்டு தன் கண்ட கனவை சொல்லி நடந்த நிகழ்வெல்லாம் தெரிவிக்கிறாரு. உடனடியாக கிராம மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒன்று கூடி 3 கற்களை நட்டு அந்த வழிபாடை வந்து தொடங்குறாங்க. ayyanar அப்படிங்கிற அந்த இதை வந்து ஆலயத்தை நிர்மாணம் பண்ண தொடங்குறாங்க. பிற்காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த புதிய கோயில், இப்போ நீங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த புதிய கோயில் இதுதான் வந்து புதிய கோயில் புதிதாக கட்டப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த ayyanar கோயில் பிற்காலத்தில் கட்டப்பட்டது. இதனால தான் இந்த ஐயனாருக்கு வந்து siravettiayyanar அப்படிங்கிற ஒரு பெயர் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் இந்த புறம்புடையான், நல்ல சிவமூர்த்தி போன்ற தெய்வங்களும் வந்து இங்கே இருக்காங்க. இது வந்து காடு சார்ந்த இடமா இருக்கிறதுனால அந்த காலகட்டத்திலாம் பார்த்திங்கன்னா அதிக வழிப்பறி அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதை தடுக்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு துண்டு சீட்டில் தன்னுடைய குறைகள்லாம் எழுதி பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி அதை சமர்ப்பிக்கும் வழக்கம் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அதே மாதிரி பிரச்சனைகளும் உடனுக்குடன் வந்து தீர்ந்திருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து அந்த சீட்டு கட்டும் பழக்கத்தை வச்சிருந்ததுனால பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி இன்றைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகள் நீங்க வேண்டி சீட்டு எழுதி அந்த புறம்படையானிடம் கட்டுற வழக்கம் அப்படிங்கிறது இருந்து வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பல நன்மைகள் அப்படிங்கிறது இன்றளவும் நடந்துட்டு வருது. அது வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அது இந்த பகுதியில் வந்து நல்ல சிவமூர்த்தி அப்படிங்கிற ஒரு புனிதர், அதாவது துறவி வாழ்ந்திருக்காரு. இவருடைய சமாதியும் இங்கே தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பைரவர், வீரன் சந்நிதிகள் இதெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்தோம்னா நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே என்ன சிறப்பு வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, மாதந்தோறும் பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு யாக பூஜை, அதாவது வேள்வி நடக்குது. இதில் வந்து ஏராளமான பக்தர்கள் ஒன்று கூடி இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு பலன் பெறுகின்றனர். அது எப்போ இந்த வேள்வி தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மாலை 6 மணிக்கு துவங்கி இரவு 10 மணி வரை பூஜை நடக்குது. இந்த வேள்வியில் கலந்து கொண்டு வழிபட்டோம்னா திருமண தடை அப்படிங்கிறது நீங்குது, புத்திர பாக்கியம் கிடைக்குது. அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்குது, குடும்பத்தில் உள்ள எல்லா விதமான பிரச்சனைகளும் தீருது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் பௌர்ணமி அன்னைக்கு இரவு இங்கே தங்கி வழிபட்டு மறுநாள் அதிகாலையில் 4 மணிக்கு இறைவனை மீண்டும் வழிபட்டு வீட்டிற்கு திரும்பும் பழக்கம் இன்றளவும் உள்ளது. இந்த கோயில் காலை 9 மணி முதல் 12 மணி வரையிலும் மாலை 4 மணி முதல் 7 மணி வரையிலும் திறந்திருக்கும். வாய்ப்பு இருந்தால் நீங்களும் ஒரு முறை பௌர்ணமி வேள்வி பூஜையில் கலந்து கொண்டு நலம் பல பெறுங்கள். இந்த காணொலியை கண்ட அனைவருக்கும் ஸ்ரீ சிராவெட்டி ஐயனாரின் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.